ரெண்டாவது வந்து நாங்கள் 23 ரக்காத் கியாமுல்லையில் வந்து வழிகேடு பித்அத்துன்னு சொல்கிறோம்.
சரி,
அதை நாங்கள் 11ஆ கண்டினியூ பண்ணுறோம்.
சரி.
ஆனால் எங்கட மேலே விமர்சிக்கிறாங்க எப்படின்னு சொன்னால், நீங்கள் 11 தொழுறதும் பித்அத்தான் ஆகுது. ஏன்னா ரசூலுல்லாஹ் வந்து 8, 9, 7, 13ன்னு தொழுந்திக்கிறாங்க. குறிப்பிட்ட ஒரு நடைமுறையை செய்கிறதும் பித்அத்தான்ன்றாங்க. இதுக்கு என்ன பதில்?
ரெண்டாவது என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, சில பேர் தொழுறாங்க, தொழும் போது 23 ரக்காத் தொழுறாங்க, அதை நாங்க கூடாது என்று சொல்கிறோம். 23 ரக்காத்துக்கு ஆதாரம் இல்ல, 23 ரக்காத் ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல எங்கேயுமே தொழுததில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில இரவு தொழுகையில எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் 23 ரக்காத்துகளை அடைந்ததே இல்லை என்பது தெல்ல தெளிவாக மார்க்கத்தில் ஆதாரமாக இருக்கும் நிலையில், நீங்க மட்டும் 11 என்று வச்சு தொழுறீங்களே, 11 மட்டும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுததாக வருகிறதா? 11 தான் தொழுததாக வருகிறதா? 8 ரசூலா 8 3 11 என்றும் வந்திருக்கிறது, 5 4 9 என்றும் வந்திருக்கிறது, அல்லது 5 என்றும் வந்திருக்கிறது. இப்படி பல வடிவங்களில் தொழுகை பற்றி வந்திருப்பதனால அதை கண்டினியூவாக நீங்கள் தொழுது கொள்ளலாம் தானே, நீங்க 11 மட்டும் என்று ஃபார்மாலிட்டியாக ஏன் வைக்கிறீங்க என்று கேட்கிறாங்க. பொதுவாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இரவு தொழுகை எண்ணிக்கை எத்தனை வருதுண்டா, சஹீஹுல் புகாரில வரக்கூடிய செய்தி, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஒரு செய்தி. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் ஒரு தாபி வந்து கேட்கிறார், கைஃப கானத் ஸலாத்து ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபீ ரமலான், ரசூலுல்லாஹ்வுடைய ரமலான் காலத்தில் இரவு தொழுகை எவ்வாறு இருந்தது? அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா என்ன சொன்னாங்க? மா கான நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யஸீது ஃபீ ரமலானி வலா ரமலான வலா ஃபீ கைரிஹி அலா 11 ரக்கா. ரசூலுல்லாஹ் ரமலான் மாதத்திலும் ரமலான் அல்லாத மாதத்திலும் 11 ரக்காத்துகளுக்கு மேலாக தொழுததே இல்லை என்று தெளிவா வருது. பொதுவாகவே ரசூலுல்லாஹ்வுடைய இரவு தொழுகை எண்ணிக்கை எத்தனை இருந்திருக்குது? 11 தான். அதான் ஃபார்மாலிட்டியான எண்ணிக்கை. இன்னும் சொல்ல போனால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல மக்கள் பலவாறாக கூறுகளாக பிரிந்து இரவு தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறார்கள். அப்படி தொழுது கொண்டிருக்கிறத உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பள்ளிவாசல்ல போயிட்டு பார்த்தா எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு தொழுறாங்க என்றதை பார்த்து, எல்லாம் இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு தொழுறாங்களே என்றதை பார்த்து எல்லாரையும் ஒரே தலைமையில கொண்டு வந்து ஒரு தொழுகைக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சா நல்லா இருக்கும் தான் என்று சொல்லி தமீமுத்தாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் அந்த இரவு தொழுகைக்கு தலைமை தாங்க சொல்லி முஅத்தா மாலிக்கிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 11 ரக்காத் தொழுவீங்க என்றாங்க. இப்ப என்ன விளங்குது? அந்த 11 ரக்காத் என்பதுதான் பொதுவாக இரவு தொழுகையிட எண்ணிக்கையா இருந்திருக்கு, அதுதான் ஃபார்மாலிட்டியா இருந்திருக்குது. ஆனாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில பல நேரங்கள்ல மாத்தி மாத்தி என்ன செஞ்சிருக்கிறாங்க, தொழுது இருக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மனைவியோட வீட்டுல தொழுற நேரத்துல இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, என்னுடைய சிறிய சிறிய அம்மா மைமுனா அவர்களுடைய வீட்டில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து தங்குற நாள்ல இரவு தொழுகையை நடத்துவாங்க. நான் இடது பக்கத்துல போய் நிற்பேன், என்னுடைய காதால் இழுத்து என்னை வலது பக்கத்தில் வைத்துக் கொள்வார்கள். அந்த நேரத்தில் ரசூலா 13 ரக்காத் தொழுதிருப்பதாக ஹதீஸ்ல வருது. 2 2 2 அவர் சொல்றது 13 ரக்காத்தா வருது. இப்படியும் தொழுதிருக்கிறாங்க. சில நேரம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 9 ரக்காத் தொழுதிருக்கிறாங்க, 7 ரக்காத் தொழுதிருக்கிறாங்க, 5 ரக்காத் தொழுதிருக்கிறாங்க. இதை மாத்தி மாத்தி என்ன செய்யலாம், தொழலாம். பொதுவாக ஒரு விஷயத்துக்கு அனுமதி இருக்கும் பொழுது, ஒரு நடைமுறை சமூகத்தில் இருக்கும் பொழுது அதை மாத்தி தான் அமைக்கணும் என்ற தேவைக்கு மாத்தலாம், மாத்தி தான் ஆகணும் என்று கட்டளையா போட முடியாது. இப்போ உதாரணமாக சொல்வதாக இருந்தா, ஜும்மாவுடைய நேரம் என்றா எது? ஜும்மாவுடைய நேரம் இப்ப நாங்க லுகருடைய நேரத்துல ஜும்மா சொல்றோமே, அது மட்டுமா ஜும்மாவுடைய நேரம்? இல்ல. சஹாபாக்கள் என்ன சொல்றாங்க? நாங்கள் காலை பொழுதிலே காலை உணவு எப்போது சாப்பிடுவோம்? ஜும்மா தொழுது விட்டு தான் சாப்பிடுவோம் என்றாங்க. காலை உணவு எத்தனை மணிக்கு தின்னுவாங்க? 1 மணிக்கா? எத்தனை மணிக்கு தின்னுவாங்க? காலை உணவு எத்தனை மணிக்கு சாப்பிடுவாங்க? குறைஞ்சது ஒரு 8-9 மணிக்காவது சாப்பிடுவாங்களா இல்லையா? எங்களுக்கு காலை வந்து 12 மணிக்கு, அது வேற விஷயம். ஆனா அந்த மக்கள் என்ன செய்வாங்க? சுபவுடைய தொழுகைக்கு பிறகு சூரியன் உதிச்ச பிறகு கூட காலை உணவு என்ன செய்வாங்க? சாப்பிடுவாங்க. அரபுகள்கிட்ட 2 நேர உணவு வழக்கம் தான் இருந்தது. அதனால அவங்க அந்த நேரத்துல சாப்பிட்டு இருக்கலாம். அப்ப அவங்க காலை உணவு ஒரு 8-9 மணிக்கு சாப்பிட்டு இருக்கிறாங்க. எதை தொழுதுட்டு? ஜும்மாவை தொழுதுட்டு. அப்ப சூரியன் உச்சிக்கு வருவதற்கு முன்பதாக நாங்க ஜும்மா தொழுகையை நிறைவேற்றி இருக்கிறோம். அதாவது லுகருடைய நேரம் சூரியன் உச்சிக்கு வந்து மேற்கை நோக்கி சாயும் பொழுதுதான் லுகர் நேரம் ஆரம்பிக்கும். ஆனா ஜும்மாவுடைய நேரம் சூரியன் உச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடியே சஹாபாக்கள் தொழுது இருக்கிறாங்க. அப்ப எங்களுக்கும் அப்படி தொழலாமா இல்லையா? தொழலாம். ஆனா நாங்க ஏன் லுகர் நேரத்தை மட்டும் வச்சிருக்கிறோம்? இப்ப சொல்லுவோமே, 8 மணிக்கும் தொழலாம், 9 மணிக்கும் தொழலாம், 10 மணிக்கும் தொழலாம், 11க்கும் தொழலாம், 12க்கும் தொழலாம். இன்னும் சொல்ல போனால் அதிகமான வெப்பம் இருக்கிற நேரத்துல ரசூலா தொழுகையை தாமதப்படுத்த சொல்லுவாங்க. அப்ப கிட்டத்தட்ட அசர் 3 மணிக்குண்டா 2 மணி 2:30 மணிக்கு ஜும்மா என்ன செய்யலாம், தொழலாம் என்று விளங்குது. நாங்க ஜமாத்தால முதல் வாரம் 10 மணி, ரெண்டாவது வாரம் 11 மணி, திடீரென்று அடுத்த வாரம் 8 மணி, திடீரென்று அதுக்கு அடுத்த வாரம் 2:30 மணி என்று அறிவிச்சோம் வைங்க. ஜும்மாக்கு வாரவனெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகி தலையை சொரிஞ்சு கொண்டு நிப்பானா இல்லையா? ஏய் உண்ட சொல்லுங்கடா, நாங்க வேலை வெட்டியை வச்சுதான் வரணும், எங்களுக்கு என்ன ஒரு நேரத்தை சரியா நீங்க நியமிச்சா தான் நாங்க வந்து ஓய்வெடுத்து ஒரு இடத்துக்கு வர்றதுக்கு லேசா இருக்கும் என்பதை காரணம் காட்டி ஒரு குறிப்பிட்ட நேரத்தை பிக்ஸ் பண்ண சொல்றாங்களா இல்லையா? பிக்ஸ் பண்ணுவோம். அதே நேரத்துல அந்த பிக்ஸ் பண்றது கூட ஒட்டுமொத்தமா ஒரு சமூகத்துக்கே இந்த நேரம் பொருத்தம் இல்லை என்று கருதினால் என்ன செய்யலாம்? தாராளமா ஜும்மா நேரத்தை முன்ன பின்ன மாத்தி கொண்டும் தொழலாம். என்ன அசரை தாண்டாம பார்த்துக் கொள்ளணும். சூரியன் உதிச்சதுக்கு பிறகு தொழுது கொள்ளணும். அனைவருக்கும் ஒரு நேரத்தை அறிவித்து தொழணும் என்றது விளங்குது. நேரம் அனுமதிக்கப்பட்டிருந்தாலும் நாங்கள் நடைமுறைப்படுத்தும் பொழுது சில விஷயங்களை கருத்துல கொள்றோம். இதே போன்று இரவு தொழுகையை நாங்கள் 11 ரக்காத் தொழுறோம். நாங்க சொல்லல 11 ரக்காத் மட்டும்தான், 13 தொழலாம், 7 தொழலாம்.
பள்ளிவாசலுக்கு வர்றவங்களுக்கு 11 ரக்கா தொழாம வெளியே போன உன்ட காலை உடைச்சி உன்னை மண்டியிட வச்சு அடிச்சு கொள்ளு இப்படி சொல்லுவோமா? இல்ல. ரெண்டு ரெண்டு ரக்காத்தை தான் இமாம் தொழுவாரு. நீங்க ரெண்டு ரெண்டு ரக்காத்தை உங்களுக்கு தேவையான எண்ணிக்கையை தொழுதுட்டு உட்கார்ந்து குர்ஆனை திலாவத் பண்ணுங்க. இன்னும் சொல்ல போனா ஜமாத்தா தொழுதுதான் ஆகணுமா? நீங்க வீட்டுல தொழுதுக்கோங்க, இரவுல சஹருடைய நேரத்துல தொழுதுக்கோங்க. இன்னும் சொல்ல போனால் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த 11 ரக்காத்தை ஏற்பாடு செய்து விட்டு என்ன சொல்றாரு தெரியுமா? நான் வந்து தூங்கிட்டு தான் பிறகுதான் தொழுவேன்ன்றாங்க. சஹருடைய நேரத்துல தான் தொழுவேன், அதான் சிறந்ததுன்றாங்க. அப்ப என்ன அர்த்தம்? தனித்தனியா தொழுதுக்கோங்க. ஜமாத்தா தொழணும் என்று விரும்புறவங்களுக்கு தான் இந்த ஜமாத் ஏற்பாடு. ஜமாத் தொழுகை வச்சிருக்கிறோம், ஜமாத்துல எல்லாரும் வரணும், வராட்டி எல்லாரும் பாத்தில், உங்களோட வீடுகளை நெருப்பு, இப்படி எல்லாம் சொல்ல முடியாது. சொல்ல முடியுமா? ஏனைய ஃபர்லான தொழுகைகளுக்கு சொல்ற மாதிரி சொல்ல முடியுமா? முடியாது. நாங்க இங்க 11 ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். வித்திர தனியா தொழுவிக்கிறோம். நீங்க வித்திர ஜமாத்தா 10 தொழுது வீட்டுக்கு போய் 3 வித்திர நீங்க தனியா தொழுது கொள்ளலாம். அல்லது ஜமாத்தா 8 தொழுது வீட்டுக்கு போய் 5 ரக்காத்துகள் வித்திரா தொழுது கொள்ளலாம். அல்லது ஜமாத்தா தொழாம நீங்க பள்ளிக்கு வந்து பயானம் மட்டும் கேட்டுட்டும் போயிட்டு தனிமையில வீட்டுல முழுசா தொழுது கொள்ளலாம். இந்த 23 ரக்காத் செட்டப்புக்கு நாங்க 11 ரக்காத்தை கொண்டு வரவே இல்லை. தப்பா சொல்றாங்க, நாங்க இதுக்கு மாற்றமா தான் சொல்றோம்.